Hi friends, welcome to our channel. Online free tailoring business கிளாஸ்ல நாம இன்னைக்கு day 19ல இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் day 18க்கான கொஸ்டின் ஆன்சர் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஓவர்லாக் மிஷினின் வீலை எப்படி சுத்த வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பின்புறமாக. செகண்ட் கொஸ்டின், துணியில் ஓவர்லாக் எதுக்காக போட வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூல் பிரியாமல் இருக்க. தேர்ட் கொஸ்டின், பர்சனாலிட்டிக்கு தமிழில் என்ன சொல்லுவோம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆளுமை. ஃபோர்த் கொஸ்டின், எந்த மாதிரி புக்ஸை நாம் தினமும் படிக்க வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான புக்கை. ஃபிஃப்த் கொஸ்டின், புதிய புதிய ஆட்களை நாம் சந்திக்க வேண்டுமா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா எஸ், சந்திக்க வேண்டும். இந்த டெஸ்ட்ல அட்டன் பண்ண அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த day 18 கிளாஸ் வீடியோ 2 தடவை அப்லோட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணின உடனே ஃபர்ஸ்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் 317 சென்னையிலிருந்து முத்துலட்சுமி. செகண்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் 339 சென்னையிலிருந்து செரீன். தேர்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் 503 செங்கல்பட்டுலேருந்து வைத்தீஸ்வரி. செகண்ட் வீடியோ அப்லோட் பண்ணின உடனே ஆன்சர் பதிவு பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அதுவும் ரோல் நம்பர் 317 சென்னையிலேருந்து முத்துலட்சுமி. செகண்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் 661 பாண்டிச்சேரியிலேருந்து ஆனந்தி. தேர்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க பிரியா கோபால். இந்த 5 பேருக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நம்மளுடைய ஆன்லைன் free tailoring business கிளாஸ்ல புதிதாக ஜாயின் பண்ண விரும்புறவங்க உங்க பெயரையும் உங்க மாவட்டத்தின் பெயரையும் இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நானும் உங்களுக்கு உடனே ரோல் நம்பர் கொடுத்துருவேன். உங்களுக்காக நான் online free tailoring business class playlist லிங்க இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பாருங்க. நீங்க டே 1ல இருந்து பார்த்து படிக்கும் போது தான் நல்லா கத்துக்கிட முடியும். ஓகேங்களா? இன்னைக்கு நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் லெசன் 19ல jalabiya ட்ரெஸ் கட் பண்றதை பத்தி பார்க்கலாம். இது ஒரு அரபிக் ட்ரெஸ். நம்மளுடைய முஸ்லீம் சகோதரிகள் வேர் பண்ற ட்ரெஸ். நிறைய வெளிநாட்டவரும் இதை வேர் பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ்ஸை நான் பார்க்கும்போது, இந்த ட்ரெஸ்ஸுடைய நார்மல் மாடலை நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணும்னா 75% சுடி மாடல் நைட்டி மாதிரியும் 25% சுடி மாதிரியும் இருக்கும். இதுல நிறைய மாடல்கள்லாம் இருக்கு. இதுல நிறைய பார்ட்டி வேரெல்லாம் இருக்கு. ஆனா இந்த நார்மல் மாடல் எனக்கு இந்த மாதிரி தோணும். இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு நாம நைட்டி மாதிரி 3 மீட்டர் துணி வாங்கி கட் பண்ணி தைக்கலாம். அல்லது நைட்டி மெட்டீரியல் பிட்டா வாங்குறது மாதிரி jalabiya ட்ரெஸ்ஸுக்கும் நம்ம பிட்டா வாங்கி தைக்கலாம். அப்படி பிட்டா வாங்கும்போது நெக்கில் டிசைன் இருக்கும், ரெண்டு கையிலையும் டிசைன் இருக்கும். அது பார்க்க இன்னும் அழகா இருக்கும். ரேட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா நான் இன்னைக்கு 3 மீட்டர் துணி வாங்கி இருக்கிறேன். அதை தான் நாம இப்போ கட் பண்ண போறோம். ஓகேங்களா? வாங்க நம்ம இப்போ கட் பண்ணலாம். எந்த ஒரு துணியும் ஃபர்ஸ்ட் நாம எப்படி ஃபோல்டு பண்ணி போடுவோம்னா பாருங்க, இந்த விட்டை இதை மாதிரி ரெண்டா மடிப்போம். பாருங்க, மடிச்சிட்டு இப்படி ரெண்டா மடிச்சிட்டு இந்த நீளத்தை அடுத்து ரெண்டா மடிச்சு போடுவோம்.
இந்த மாதிரி மடிச்சு போட்டு தான் நம்ம கட் பண்ணுவோம். ஆனால் இந்த துணியினுடைய விட்டு அதிகமாக இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி மடிச்சு போட்டிருக்கேன். இந்த விட்டை தான் நான் உயரமாக எடுத்திருக்கேன். ஆனால் இந்த துணியினுடைய விட்டு அதிகமாக இருக்கிறனால இங்கே எல்லாரும் விட்டை தான் லென்த்துக்காக எடுப்பாங்க, ஹைட்டுக்காக எடுப்பாங்க. நானும் அந்த மாதிரி இந்த விட்டை தான் ஹைட்டுக்காக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணும்போது தான் பாருங்க நமக்கு ஈஸியாக முன்கழுத்தும் கட் பண்ண முடியும், பின் கழுத்தும் கட் பண்ண முடியும். பாருங்க, இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு
இதனுடைய மடிப்பு பாகம் என் பக்கத்தில் இருக்குது பாருங்கள்.
ஃபர்ஸ்ட்டு பாட்டத்தில் ஈவனாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுடுங்க. லைன் போட்டுட்டு நம்ம ஹைட்டு அளக்கலாம். இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 58 இன்ச்சு. 58 இன்ச்சு எடுத்து நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்போ நாம ஃபர்ஸ்ட் நெக்கு வரையலாம். நெக்கினுடைய விட்டு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. நெக்கினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு. இப்போ நாம we model neck தான் வரைய போகிறோம். அதனால இதை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு. இதை ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த ஷோல்டர்ல இருந்து பாருங்க 1/2 இன்ச்சு எடுத்து சரிவாக வரைஞ்சிக்கிடலாம். ஆம்கோல் உயரம் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு. மார்பு சுற்றளவு 13 இன்ச்சு. இப்போ நாம ஆம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிடலாம். இது பின்பக்க துணிக்கு, முன்பக்க துணிக்கு கொஞ்சம் உள்ள வளைச்சி வரையலாம். அடுத்தது ஷோல்டர்ல இருந்து 14.5 இன்ச்சு எடுத்துக்கிடலாம்.
இதில் லைன் போட வேண்டாம், நான் இங்கே மார்க் பண்ணிடுறேன். இங்கே தான் லைன் போடுறேன் பாருங்க. இந்த லைனில் நாம் 12 இன்ச்சு எடுத்துக்கலாம். இந்த இடுப்பு சுற்றளவு 12 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதையும் இதையும் ஜாயின் பண்ணிடலாம். பாட்டம் விட்த்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு. இதை நாம் இதில் ஜாயின் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இப்போ நாம் மார்க் பண்ணியிருக்கிறத பாருங்க. இப்போ நாம் கட் பண்ணிக்கிடலாம். இதில் மார்க் பண்ணிக்கிடலாம் பின்கழுத்து வரையதுக்காக. அடுத்தது இந்த முன்பக்க கைகுழியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்கழுத்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து பின்கழுத்து வரையலாம். பின்கழுத்து உயரம் 2 இன்ச்சு, விட்த்து நம்ம 3 இன்ச்சு ஏற்கனவே எடுத்திருக்கோம்.
ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டு இப்படி வளைவாக வரைஞ்சிக்கிடலாம். இப்போ பின்கழுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நாம் கை வரையலாம். நான் இந்த துணியை நாலாக மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். நாலாக மடித்து போட்டிருக்கேன். இதனுடைய மடிப்பு பாகம் இந்த பக்கத்தில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சைடில் ஈவனாக ஒரு லைன் போட்டுக்கலாம். கையினுடைய உயரம் 23 இன்ச்சு எடுத்துக்கலாம். விட்டு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. மேலே இருந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். இதை இப்படி வளைவாக வரைஞ்சிக்கிடலாம். இந்த மாதிரி வளைவாக வரைஞ்சிக்கிடலாம். இதில் நான் 1 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு மீதியை வளைவாக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். நமக்கு டவுட் இருந்தால் இந்த மாதிரி செக் பண்ணிக்கிடலாம். இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம் பாருங்கள். பாட்டம் விட்டு 7 இன்ச்சு எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இதில் முன் பக்கத்தில் குளிச்சு வெட்டிக்கலாம்.
இப்போ நாம் கையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது முன்கழுத்துக்கான துணி வரைஞ்சிக்கிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டதை எடுத்துட்டு இந்த முன்கழுத்து துணியை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை மாதிரி வச்சுட்டு இதில் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் பின்கழுத்துக்கான கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். அதுவும் நாம் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு பீஸ் போதும். அடுத்து இந்த மாதிரி துணி எடுத்துக்கலாம். ஈவனாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இதில் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது நாம் கையில் வச்சு தைக்கிறதுக்காக கட் பண்ணுறோம்.
கையினுடைய பாட்டம் விட்த்து 7 இன்ச்சு, அந்த அளவுக்கு நாம் இதை எடுத்துக்கலாம்.
இது கையினுடைய பாட்டத்தில் வச்சு தைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். 2 பீஸ் எடுத்திருக்கேன். அடுத்தது இந்த துணியில் கைக்கான பைப்பிங் தைக்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். ஈவனாக வரைஞ்சிக்கிடலாம். இதில் இருந்து 1.25 இன்ச்சு எடுத்துக்கலாம். 2 பீஸ் வேணாம் நமக்கு. கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி 2 பீஸ் எடுத்திருக்கேன் பாருங்க. இது நம்ம கைக்கு தைக்கிறதுக்காக நேர் பீஸ் தான் எடுத்திருக்கேன். கைக்கு தைக்கிறதுனால நான் நேர் பீஸ் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது கழுத்தில் பைப்பிங் வைக்கிறதுக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கிராஸாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க. இதில் 1.25 இன்ச்சு எடுத்துக்கலாம். இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கழுத்துக்கும் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நாம கழுத்துக்கான கேன்வாஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பேப்பர் கேன்வாஸ் எடுத்திருக்கேன் பாருங்க. இதில் ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கேன். அந்த கழுத்து துணி கட் பண்ணதை அப்படியே வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக வச்சுட்டு பின் பண்ணி எடுத்துடுங்க. அப்போதான் கரெக்டாக வரும். பாருங்க, இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளோட கட்டிங் பார்ட் முடிஞ்சாச்சு. ஸ்டிச் பண்ணி முடிச்ச பிறகு எப்படி அளவெடுத்து தைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? அடுத்தது நாம tailoring business classல ஏன் நீங்க டெய்லரிங் பிசினஸ் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க வீட்டுக்கு இன்கம் எத்தனை வழிகளில் வருது, செலவு எத்தனை வழிகளில் போகுதுன்னு திங்க் பண்ணி பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு உங்க ஹஸ்பண்டோட சேலரி மட்டும் வந்தா அதை வச்சு ஒவ்வொரு மாதமும் என்ன என்னவெல்லாம் செலவு செய்து கொண்டிருக்கீங்க, அதுல சேவிங்ஸ் எவ்வளவு பண்றீங்க, மீதி எவ்வளவு பணம் உங்க கையில இருக்கு என்பதெல்லாம் கணக்கிட்டு பாருங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு ஜென்ஸ்னா நீங்க உங்க மந்த்லி இன்கம் எவ்வளவு, அதை வீட்டுக்கு செலவு செய்தது போக சேவிங்ஸ் எவ்வளவு பண்ணிட்டு இருக்கீங்க, மந்த்லி எவ்வளவு மீதி பணம் உங்ககிட்ட இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் சேலரி இருந்தா நீங்க உங்க செலவுகளை மேனேஜ் பண்ணிடலாம். அதிலும் எதிர்காலத்துக்காக மந்த்லி சேவிங்ஸ் எல்லாம் எவ்வளவு பண்றீங்க, மந்த்லி எவ்வளவு மீதி பணம் உங்க கையில இருக்கும் என்பதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்க.
இதுல எத்தனை பேரு மந்த்லி செலவுகளை சரி பண்ணுவதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலையில இருக்கீங்க? எத்தனை பேரு பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டி கடன் வாங்குற சூழ்நிலையில இருக்கீங்க? சீக்கிரத்துல ஸ்கூல் காலேஜ் எல்லாம் திறக்க போகுது. உங்க பிள்ளைகளை ஸ்கூல் காலேஜ்ல சேர்க்க பணம் இருந்தா பரவாயில்ல, அதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை இருந்தா நீங்க கட்டாயம் உங்க வருமானத்தை அதிகரிக்க ஏதாவது ஒண்ணு செய்தாகணும். அல்லது எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும். பல குடும்பங்களுடைய பிரச்சனை காரணம் 99% பணம் தாங்க. அந்த பணத்தை சம்பாதிச்சு உங்க வாழ்வுல சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடிவெடுங்க. ராபர்ட் கியோசகி என்ற எழுத்தாளர் rich dad poor dad என்கிற புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அவர் அந்த புத்தகத்துல பணம் சம்பாதிக்க 4 வழிகள் தான் இருக்கு. அதுல ஒன்னாவது எம்ப்ளாயாக இருந்து சம்பாதிக்கலாம், ரெண்டாவது செல்ஃப் எம்ப்ளாயாக இருந்து சம்பாதிக்கலாம். செல்ஃப் எம்ப்ளாயினா டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அட்வொகேட்ஸ் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க செல்ஃப் எம்ப்ளாயி கேட்டகரியில வருவாங்க. மூணாவது பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம். நாலாவது இன்வெஸ்ட் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம்னு 4 வழிகளை பத்தி தெளிவாக சொல்லியிருப்பாரு. மேலும் அதுல எம்ப்ளாயி மற்றும் செல்ஃப் எம்ப்ளாயி இந்த 2 கேட்டகரிஸ்லயும் உள்ள அப்பாக்கள் புவர் டேடாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பிசினஸ் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த 2 கேட்டகரிஸ்லயும் உள்ள அப்பாக்கள் ரிச் டேடாக இருப்பாங்கன்னு அவர் அந்த புத்தகத்துல தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாரு. இன்வெஸ்ட்மெண்ட் நல்லது, பணம் பணத்துக்காக வேலை செய்து தரோம், நாம அதுக்காக வேலை செய்ய வேண்டாம். ஆனா அதுக்காக நிறைய பணம் வேண்டுமே. ஆனா பிசினஸ் என்பது கொஞ்சம் முதலீடுலையும் ஆரம்பிக்கலாம். நம்ம டெய்லரிங் பிசினஸை மிக குறைந்த முதலீடு வைத்தே ஆரம்பிக்கலாம். நம்ம ஆன்லைன் free tailoring business கிளாஸ்லயே அதை பத்தி எல்லாம் படிச்சிருக்கீங்க. டெய்லரிங் பிசினஸ் எந்த நேரத்திலையும் கை கொடுக்கும். அதை கத்துக்கிட்டு சரியான பாதையில போனா நீங்களும் சக்சஸ் பண்ணலாம். அதற்கான ஒரு மென்டரை நீங்க வச்சிடலாம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சரியான பாதையில் போக அவங்க வழிகாட்டி தருவாங்க. நீங்களும் உங்க பிசினஸ்ல சக்சஸ் ஆகலாம். நிறைய சக்சஸ் ஆன பிசினஸ் மேன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரு Mentor இருப்பாங்க. அவங்க பிசினஸ்லயும் சரி, அவங்க பர்சனல் லைஃப்லயும் சரி நல்ல வழிகாட்டியாக அந்த Mentor இருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த யாரையாவது மென்டராக வச்சுக்கலாம். ஏன் உங்களுக்கு இந்த டெய்லரிங் பிசினஸ் வேணும்னு கண்டுபிடிங்க. உங்க மனசுல கேட்டு பாருங்க, ஏன் இந்த பிசினஸ் வேணும், ஏன் இந்த பிசினஸ் வேணும்னு கேட்டு பாருங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்க எல்லாம் நம்ம டெய்லரிங் பிசினஸ் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 664 பேர் பிசினஸ் பண்ணுவதற்காக பெயர் கொடுத்துருக்கீங்க. அதுல சில பேர் என்னுடைய ஆலோசனையில பிசினஸ் தொடங்க போறாங்க. அவங்க பேட்டியெல்லாம் நான் உங்களுக்கு விரைவில் கொடுக்க போறேன். நான் டெய்லரிங் பிசினஸ்ல பல பிசினஸ் பண்ணியிருக்கேன். அதுல எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். என்னுடைய பிசினஸ்ல நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய பிசினஸ்லயும் சரி, என்னுடைய பர்சனல் லைஃப்லயும் சரி, நான் கத்துக்கிட்ட பாடங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் நான் உங்களுக்கு டீச் பண்ண முடியுது.
உங்க பிசினஸுக்கு ஆலோசனை வேணுமா? நீங்க என்ன பர்சனலா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க வாழ்வுல நீங்க முன்னேற வேணும்னு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. எல்லாரும் பொறாம தான் படுவாங்க. ஆனா நான் என்கிட்ட பேர் கொடுத்த அத்தனை பேரையும் ஏதாவது ஒரு பிசினஸ் தொடங்க வச்சு உங்க வாழ்வுல நீங்க முன்னேற வேணும்னு ஆசைப்படுறேன். நான் உங்களை கை தூக்கி விட ரெடி. நீங்க ரெடினா இந்த நம்பருக்கு என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களை யாராவது நம்ம online free tailoring business class WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ண விரும்பினா இந்த நம்பருக்கு என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது நீங்க டெய்லரிங் பிசினஸ் பண்ணுவதால உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம். ஒன்னாவது பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் இன்கம் கிடைக்கும். நீங்க ஒவ்வொரு மாதமும் ஒரு கோலை வச்சுட்டு அதற்கான நேரத்தை கொடுத்து உங்க உழைப்பை போட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு இன்கம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது ஃப்ரீடம் இருக்கும். நீங்க எவ்வளவு நேரமானாலும் வேலை செய்யலாம். நீங்க நினைச்ச நேரம் எங்கவாவது போக வேண்டி வந்தா போயிடலாம். உங்க குழந்தைகளை பார்த்துக்கிடலாம். பட் ஃப்ரீடம் இருக்குன்னு நினைச்சு நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடாது. உங்க பிசினஸுக்குன்னு ஒரு வரமுறையை வச்சிடுங்க. மூணாவது பாத்தீங்கன்னா நீங்க தான் பாஸ். உங்ககிட்ட யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீங்க எப்ப வாரீங்க, எப்ப போறீங்க, என்ன செய்றீங்க, எவ்வளவு ஒர்க் முடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி யாருமே உங்ககிட்ட கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இங்க நீங்க தான் பாஸ். நாலாவது ஸ்டாஃப். நீங்க உங்க பிசினஸை வளர்த்த ஆட்களை வேலைக்கு எடுத்துக்கிடலாம். அஞ்சாவது ரிட்டையர்மெண்ட். உங்க வேலையில உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. நீங்க உங்க பிசினஸை லைஃப் லாங்கா செய்து கொள்ளலாம். ஆறாவது 3 to 5 years plan. ஒரு 3ல இருந்து 5 வருஷத்துல பாத்தீங்கன்னா நீங்க உங்க வருமானத்துல உயர்ந்திருப்பீங்க. இப்பவாது நீங்க ஏன் டெய்லரிங் பிசினஸ் பண்ண வேண்டும்னு ஒரு முடிவெடுங்க. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா சில பேருக்கு கட் பண்றதுக்கு பயம், ஸ்டிச் பண்ணதுக்கு பயம், பிசினஸ் பண்றதுக்கு பயம், இந்த மாதிரி பயத்தோட இருக்கீங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா நீங்க ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் ஒரு 10 தடவை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. நீங்க அந்த ட்ரெஸ்ஸை தைக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. பயம் உங்களை விட்டு பறந்து போயிடும். இன்னொரு ஐடியா சொல்றேன். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை கட் பண்ணும் போதும் முதல்ல அதே அளவுல பேப்பர் கட்டிங் பண்ணிட்டு அதை வச்சு கட் பண்ணுங்க. அப்போது பாத்தீங்கன்னா உங்க பயம் உங்களை விட்டு போயிடும். நீங்க டெய்லரிங்ல நல்லா கத்துக்கிட்டீங்கன்னா பயம் எப்போதும் வராது. ஏன்னா நீங்க தப்பு பண்ணனாலும் அந்த ட்ரெஸ்ஸை சரி பண்ணி கொடுக்க உங்களால முடியும். அதனால நல்லா கத்துக்கிடுங்க. கட் பண்ண பயம், ஸ்டிச் பண்ண பயம், பிசினஸ் பண்ண பயம், இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லா கத்துக்கிட்டு பிசினஸ் பண்ணுங்க. அப்போது உங்க வாழ்வுல முன்னேற்றம் தானா வரும். ஸோ எல்லாரும் முடிவெடுங்க. நீங்க உங்க வாழ்வுல முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய கிளாஸ் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் என்ன மோட்டிவேட் படுத்தும். ஓகேங்களா? நாம இப்போ இன்னைய கிளாஸுக்கான எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கான கொஸ்டின்ஸ் இதோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா jalabiya ட்ரெஸ்ஸின் முன்கழுத்து உயரம் எவ்வளவு எடுத்தோம்? செகண்ட் கொஸ்டின், jalabiya ட்ரெஸ்ஸின் ஷோல்டர் எவ்வளவு எடுத்தோம்? Third question, Rich Dad Poor Dad என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஃபோர்த் கொஸ்டின், பிசினஸ் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த ரெண்டு கேட்டகரிஸ்ல உள்ள அப்பாக்கள் எப்படி இருப்பாங்க?
ஃபிஃப்த் கொஸ்டின், பயத்தை போக்க ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் எத்தனை தடவை கட் பண்ணி ஸ்டிச் பண்ண சொன்னேன்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you for வாட்சிங்.